வா, ஏறு ஏறு.
நான் தான் இவன் வந்து
ஏறுங்க ஏறுங்க.
அந்த பாடுராஜா.
ரஜினி எப்படி வரும் அது மாதிரி ஒரு பிசுக்கி பிசுக்கி போடு.
போட்டோம்.
அதுக்கு நேரம் இருக்கேன்.
வெறுக்கும் தெரியுமோ?
தெரியும் எல்லாருக்கும்.
வணக்கம் அன்பு நேயர்களே, நான் Norway Rangan. இப்போது சிவன் வீதியாக யாழ்ப்பாணத்தை நோக்கி போய்க்கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்தையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள அண்டைய இடங்களையும் சுற்றி பார்ப்பதற்கு போய்க்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். ஏனென்றால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் எங்கள் தாய் நாட்டை பார்ப்பதற்கு ஆசைப்படுவார்கள். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம், பாருங்கள் தொடர்ந்து. ஓகே.
எல்லாரும் ஒரு 60 ரூபா சொல்லுங்க.
அரோரா.
அவசரமா இருக்கா பின்னுங்க.
அண்ணா, அவர் அரோரா சொல்லுங்க.
60 ரூபா சொல்லி விடு.
அங்க தெரியல.
தெரியலையோ? தெரியும்.
இஞ்சால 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 திரும்ப. இல்ல, மற்ற பக்கம்.
இது கருவாடி சாந்தியா? இதுக்கு பேர் கருவாடி சந்தி இல்லையாண்ணே?
முட்டா சந்தி, முட்டா சந்தி.
ஆ, இல்லை, கருவாடா மணக்குது.
அது அங்கால
ஆ, அந்த பக்கமா?
அந்த பக்கம்.
நேரா போறாதான் கருவாடு.
இது எந்த சந்தை? இது எந்த இடத்துல? எந்த ரோடு இது?
இது KKS road.
நாங்கள் இப்போ KKS ரோட்டில் போய் கொண்டிருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் முன்பு போல இல்லை, எவ்வளவோ மாற்றம் பாருங்கள். காலை நேரம் என்றபடியால் மக்கள் குறைவாக தெரிகிறார்கள். ரோட்டுலெல்லாம் நல்லா அழகாகத்தான் இருக்கிறது.
அப்ப
இதுதான் கல்யாணம் பண்ணுறோம் என்ன?
ம்.
என்ன பேர்?
திவ்யமாக.
சிவியமாவளோ.
செல்லம்மாள்.
என்ன ஒன்று இருக்கும்?
ம், அது அடுத்தது அங்கே.
அடுத்த
சகோதரங்கள் தானே எல்லாம்.
ரெண்டு வேணா.
ம், மூன்று.
எந்த நாடு? எங்கேருந்து வந்து காட்டினவங்க?
அங்கே எல்லாம்.
Norway யோ? Norway லேருந்து ஒரு ஆள் காட்டுங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இது
கல்யாணம் பண்ணோம்.
அண்ணா, இதுல தான் நாங்க இருந்தோம் நாங்க.
இல்லை,
இதுதான் நாஜிமாவை.
இங்க இருக்குல்ல. ஓ.
இது முதல் வந்தோம்.
ஓ.
ஆ தூரம் என்ன?
நாஜிமா.
ஓ, எங்க நிக்கிறேன்?
ஆ, ஆட்டோவில் போகலாமா? அது நல்ல இடம். இப்போ இருக்கிற இடம் அது சரி, அது கொஞ்சம் நல்ல இடம். எல்லாம் வசதி உள்ள இடம். மேலே எங்கே இருக்காங்க வேணா.
இதுதான் கோண்டாவே. மூன்று வச்சிருக்கான்.
ஆ, இதுதான் கொக்குவில். வழியா பாருங்கள்,
ம்.
இதுதான் கொக்குவிலோ. இல்லை, எல்லாம் பக்கத்து பக்கத்தான். அங்கே யாழ்ப்பாணம் தூராண்டு இல்லை.
ம். ம்.
ஓ,
அண்ணா ஓபி என்று வாங்க.
ஆ,
இதுதான் அந்த அண்ணா ஓ.
இணுவில் என்ன? ஆ, இணுவிலாம் பாருங்க. இணுவில்னா கேள்விப்பட்ட ஊர்கள் எல்லாம். அந்த விறகு முதல்ல ஒன்று போடுவாங்களோ, அது போடுறாங்களோ இங்கே?
என்ன?
அந்த இணுவில், அந்த யாழ்ப்பாணம், சுண்ணாம்பு இங்கே இல்லைண்ணே,
ஓ, அது போடுறோம். இங்கே இல்லை. கட் அவுட் மாதிரி மெயினுங்கள்லாம் போட்டிருப்பான்.
மேலாம் இருக்குண்ணே.
இல்லை இல்லை, கொழும்பு பக்கம் இருக்கு.
ம்.
இல்லை வாழை மரம் இதெல்லாம் இருக்குதான். இங்கே வந்துட்டு கிடையாது.
அஞ்சலியா?
அங்கே வந்துட்டு அதில் எல்லாம் ரங்கி. ஆ
ம்.
ஆ சுண்ணாமா சந்தியோண்டு வருமில்ல போடுதோ.
அந்த அதான் பெரிய வீடுகளோட
அதான் கூட
சரி.
அதுக்கு நல்ல வெளிநாட்டு காசு வேணுமே.
ம்.
ஆ
ரூல்ஸ் தெரியாமல் தெரிவாங்க மோட்டர்.
என்ன மாதிரி லைசன்ஸ் எடுக்கணும்னா என்ன ரூல்ஸ் படிக்கணும்? ஒன்றும் இல்லையோ.
இருக்கு இருக்கு, படிப்புகள் இருக்கு அங்கே எல்லாம்.
சுண்ணாவை சந்தி. ம்
கேமரா வேலை செய்யுது.
போயிட்டு போயிடுவேன் எங்களை உங்கள் போயிட்டு உங்கள் போயிட்டு குழம்பு நாளை போய் என்ன அங்கேருந்து 18 வரீங்களா?
ம். உடனே திரும்புவோம்.
ஆகல ஆ
ஆ. இல்லை, இங்கேருந்து போயினேன் கொண்டா விட்டுட்டு திரும்பிடுவோம்.
போயினியோ?
மதியம் 3 மணிக்கு ஃப்ளை.
ஆ ஆ அப்படிதான் எங்களுக்கும் எல்லாருக்கும் 3 மணி தான் பிளைன் போகுது.
ஆ.
எந்த நாடாவ?
ம்.
எந்த நாடா?
அங்கே போய் 3 மணிக்கு 2-3 மணி நேரம் நிற்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் கொண்டே போனால் நிற்கலாம்.
மல்லாத்துக்கு அடுத்து என்ன வருது?
மல்லாத்துங்கம்பால தெல்லிப்பளை.
இதெல்லாம் ஆமீன் கட்டுப்பாடு இல்லையா?
இல்லை இல்லை, ஆரம்பத்தில் இருந்த விட்டுட்டான் பேர்.
இல்லையா? நெஞ்சால இல்லையா? இங்கேனா இதில் கொஞ்சம் கட்டுப்பாட்டது
இது காட்டினோம் மாவட்ட
மாட்டுப்புறம் இதான் மாட்டுப்புறம் பெயிண்ட் அடிச்சிக்கிறேன் என்ன?
இல்லை, புதுசாக கட்டிவாங்க பழசு அங்கால
ஆ, இது பாலேசு.
அங்கால இருக்கு.
இது எந்த இடம் இப்போ வந்துட்டோம்?
இது வந்து நாம் எல்லாத்துக்கும் கால தெல்லிப்பழை டிவிஷன்.
ஆ,
ஓ, இதான்.
இது பள்ளிக்கூடம் பண்ணுறது
இஞ்சால.
டெல்லி பள்ளியிலே நான் வந்து வேலை, நான் வந்து முன்னிக்க காங்கத்துறை வேலையா நான் அப்போ
சிமெண்ட் ஃபேக்டரி.
அப்போ வேலையா நான் படிக்க அப்போ என்ன பிடிக்கிறேன் அப்போ? இதெல்லாம் நான் எனக்கு ஒரு டைலர் ஒன்று பிடிக்கணும், நான் முஸ்லீம் பொடியான் ஷர்ட்டெல்லாம் தச்சு தருவான்.
ஆ,
போகிற பாதையெல்லாம் நான் வீட்டில் இருந்தேன்னா அது எங்கே எனக்கு தெரியாது எனக்கு. உடப்பே பிடிக்கும் நிற்கலாங்க. இதெல்லாம் ஆமீன் நாட்டு பாடுங்க இல்லையோ?
முதல்ல இருந்து எல்லாம் உட்காந்து விட்டவன் எல்லாம்.
இப்போ தான் மட்டும் என்ன வருஷமா 25 வருஷமா இந்த பக்கம் வாக்கல இல்லையோ?
இல்லை தான்.
ஆ, எல்லாம் அந்த பக்கன்னு வேறு இருக்குது டவுனோட என்ன?
ம்
இப்போ விட்டு கொஞ்சம் காலம் அது ஒரு வீடெல்லாம் அழிஞ்சிடுது.
இது கொஞ்சம் கூட ஆரம்பத்தில் விட்டுட்டேன்.
அப்படியோ
ம்.
வந்துட்டோமா? தேவி புதுக்குள்ள நான் இருந்தேன். அதுக்குள்ள அந்த வந்து இருக்குல்ல. இல்லை இல்லை, இந்த ஒழுங்குதான், இந்த ஒழுங்கு தான், இந்த ஒழுங்குலாம் 2-3 வருஷமாக இருந்தேன்.
அதான் அந்த பழைய கோயில் மாவட்டம்.
இப்போ இந்த கோயிலில் இப்போ இல்லை ஒன்றுமே இல்லையோ?
இல்லை இல்லை, இதை அப்படியே வச்சு இது பண்ணுறான் இல்லை.
இப்போ எங்கே கடைசியாக தேர்விழா நடந்தது?
அது அந்த கோயில், அது முன்னுக்கு.
ஆ
இப்போ அங்கே அதான் விசேஷமாக நடக்கும் அந்த கோயில்.
ஆ இதுக்கெல்லாம் அந்த பழைய காலத்து இதெல்லாம் இருக்குது, சக்கரம் இதுக்கெல்லாம் இருக்குது.
ஓ அதான். ம்.
காங்கேசன்துறை தேவி தான் சிமெண்ட் ஃபேக்டரி.
சிமெண்ட் வைக்கிறது
இதுக்கெல்லாம் நான்
எல்லாம் உடாச்சிட்டாங்க இப்போ.
எல்லாம் எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குது. கேன்டீனுகள்.
இந்த
ராசோமார் இங்கே பார்த்தியா?
அடுத்தவன் இருந்து பார்த்து கொண்டு வாங்க.
தோட்டத்தை பாருங்க ஆமிக்கான.
இதுக்கெல்லாம் போடுறோம். இதுதான் அந்த உண்மையான பாதை.
ம். இதெல்லாம் அவன் ஏரியா நாமி.
ம்
ஓ.
ஆமியா ஃபுல்லாக ஆமியா. ஒரு சில இதுக்கு வீட்டுக்கும் கொடுத்துட்டானோ இல்லையா?
இல்லை இல்லை, இஞ்சாலே இல்லை. இந்த சைட் கொடுத்துருக்கு, இஞ்சாலே இல்லை.
ஆ
இது ஃபுல்லாக அவன் தோட்டம் செய்கிறான்.
ஏ
ம்.
அங்கே ஆமி சாப்பாடு அது
ஓ.
இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல கொஞ்சம் காணி விட்டவங்களும் அது அந்த ரோடு இல்லையோ?
ம்.
அந்த
அங்கால சைட் விட்டவன் கடற்கரையோட.
கடற்கரை சைடு அடிபட்டவங்க அந்த அது இவன் நேரண்டா ஜனாதிபதியின் வீடு இருக்குல்ல?
ம். அதான் அதுக்குள்ள.
இல்லை இல்லை, அங்கே அதுக்காக கொஞ்சம் விட்டாங்களா?
ஆ. மைந்தா கட்டினோம்.
மைந்தாட்டம் கூட ஐயோ நான் நடக்க மாட்டோம். ஆமியும் அடிக்கப்படான்.
இங்க பாத்தீங்கன்னா
வெளிச்சம்.
இதுதான் காங்க பீச். இந்த ரோட்டு இப்போ விட்டுட்டாங்க.
இது கோயிலா இல்லையே?
அதான் கிடையாது, ஆமி மட்டும் தான் பாய்க்கிறேன்.
ம்.
நான் வந்து போகிறேன் வேலைக்கு. நான் தேர்ட் சைடு இருந்தோம்.
Norway.
போய் ஆமி இருக்கிறான், அவளை பாதுகாப்பு
ம். இதுதான் பீச், KKS beach.
வந்துடுறேங்க. வந்துருக்கிறோம். வந்துடுறோம். முந்தைய கொஞ்சம் கஷ்டம் போகிறது, இப்போ கொஞ்சம் ஜனம் இல்லை.
ம்.
கூடாது.
சனி ஞாயிறு தான் பேர்.
சில தான் அந்த கூடாரம் கிடைக்குமல்ல அதில் இருக்கிறது.
ஸ்டேஷன்.
ஆ ஆ
இது என்ன இருக்காது, வெயிலுக்கு இருக்கும்.
கொஞ்சம் நிற்கிது.
இல்லைன்னா பின்ன எனக்கு ஐயா வரும்.
அதுதான் அந்த ஹால், வெட்டிங் ஹால் எல்லாம் வச்சிருக்கான்.
ம் இங்கேயோ
ஓ, ரூம்ஸுகள்.
முந்தைய லாகர் மீனாங்கோ.
இதுதான் அந்த தல்சவனா.
ஆ போயிருக்காங்க. இப்போ கூடுதலான ஹோட்டலும் இருக்குது, அந்த சாப்பாடெல்லாம் இருக்குல்ல.
ம். ஆ.
போட்டேன் நான் கார் ஓடுறதெல்லாம் போட்டுதோ இந்த பழைய காலத்து கார் ஓடு
வித்துட்டான் ஃபுல்லாக.
இதுக்காங்க ஒன்றும் இல்லை. அது எப்படி பண்ண நடந்து பார்த்துட்டு பீச் என்ன?
அதில்
ஆயிரம் மாமா.
திருப்புவோம் என்ன?
ஓ திரும்ப அங்கால ஒன்றும் இல்லையோ. காங்கேசன் துறை வயன் வந்து அடிச்சு போட்டு நிற்குமா.
ஹலோ,
வாங்க வாங்க வாங்க.
கிடைக்க நல்லா இருக்குதா?
காசு ஒரு புதுப்பிக்கணும் கார்.
அதான்.
ஆ
ஆ பாருங்க, காட்டை விட்டு வந்துட்டேன். இது காட்டை விட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பற்றும்.
என்ன பண்ணது சாப்பாடு? தண்ணி அப்படி. நீ நான் காசு கொண்டு வர இல்லை, வேண்டித்தா நான்
எனக்கு தான்.
YouTube யூடியூப்பில் என்ன YouTube வச்சுருக்க?
ஆ Rangan Kankesanthurai beach. Kankesanthurai பீச்சில் இப்போ நிற்கிறோம். இல்லை நாங்கள் எஸ் தொப்பி கூட இல்லையே. லைட்டர்ஸ் மழையா பாருங்கள். ஆ குளிக்கிறாங்களே தம்பி. அங்கால என்ன இருக்குது? அங்கால என்ன இருக்குது?
எங்க கடல்ல சின்ன பூங்கா இருக்குது.
அங்கால என்ன? ஆ சரி, நான் பார்த்துட்டு வரேன். இதில் குளிக்கிறவையெல்லாம் காங்கேசன்துறை. ஹாய் ராயஸ், வாங்கோ. ஹாய், உங்களை கொஞ்சம் கேள்வி கேட்கணும். ஒன்றும் இல்லையோ? நீங்கள் Norway இருக்கிறீங்களா?
உங்களோட தான் கூடி வந்தேன் நான்.
ஓ, முன்னாடி ஓடி வந்த நீ.
கேள்வி கேட்குறாங்க ஒன்றும் இல்லையா? ம்.
இவையில் லண்டன்லேருந்து வந்தவையோ?
ஓ.
நினைக்கிறோம். அப்புறம் இப்படி அங்கே இந்த பீச். இதில் குளிக்கலாம் தான். நான் கடைசியாக அங்கே குளிக்காமல் போனால் சோக்காக இருக்கும். வணக்கம், நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
வணக்கம். நாங்கள் பலாலி.
பலாலி. அப்போ நல்லா நீச்சல் தான் தெரியும்.
ஓ
அப்படி பண்ணுறீங்க. பலாலியில் பக்கத்தானே?
பக்கத்துலாண்ணா.
ஆ,
நீங்கள் என்ன இடத்துல இருந்து வரீங்க?
நான் Norway லேருந்து வரேன்.
ஆ
இல்லை, நான் இந்த இங்கே உள்ள ஆட்களா இல்லை?
ஓ, பேர் லண்டன்லேருந்து வந்தீங்க அதானே?
அப்படியா? அதான் நாங்களா
அது அண்ணா.
லண்டனா? அங்கே நான் இருக்கிற ஃபேமிலியும் லண்டனில் தான் வந்தேன். நான் 3 கிழமை லீவில். அப்போ நாங்கள் வந்த நேரம் கூட நாங்கள் அங்கே போகலான்னு பார்க்குறோம். ஆமாம், இந்த பீச்சாக இருக்குல்ல.
ஆமாம்.
ஓ, ஓ இதெல்லாம் கனவோட குளிச்சுட்டான்.
அடுத்து அங்கே ஒரு மாதத்துல நூண்டுக்குது அக்கறைக்கு.
அது படுவே என்ன மாதிரி அப்போ அது என்ன மாதிரி நாங்கள் போன வருஷம் போனால் அதுக்கு 4 வருஷம் போனால் நான் குப்பையாக கிடந்தது.
இப்போ
ஓகே, நாங்கள் நாளைக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஆ
இப்படி ஏறியா மூடி போட்டா நோ.
சரி என்ன தம்பி தம்பியோ. ஏய் வாங்க சரி, அப்படி நடந்து அப்படி பார்த்தாலும் அதில் போகிறோம்.
அந்த விழுந்த விழுந்து
வா வா வா. பயங்கரமாக இருக்கும். பயங்கரமாக. அதோ பாருங்கள், அதான் இந்த காங்கேசன்துறை துறைமுகம். அங்கே கப்பல் வந்து நிற்கிறது.
Out of this paradise. I'm talking syncopated breathing, love every evening, going 3, 6, 5, we're dancing every night, fading in and out of feeling permanently high.
சரி சரி
I'm talking you and I, going 365.
வா,
Sunrise and summer skies, we're never far from home. I'll always keep an eye up on the road.
என்னோட பார்த்துட்டு வா.
Cheap clubs and coffee cups are all I'll ever know. But anywhere with you could feel like Rome.
வேணடி போம். நாங்க சரி சரி ஆ.
ஆனா தடி ஐஸ்கிரீம் தான் கொண்டு வரணும்.
இல்லை, தண்ணியை வாங்குற வேணாம் தானே. நாங்கள் எனக்கு பியர் அடிக்க வேணாம். பாசமாக இருக்க எனக்கு பியர் இருக்குது. பாருங்கள், இதுதான் பாம்பு புத்து. இதுக்கெல்லாம் எங்களோட நாதம் பிரான் இருக்கிறார். எங்காக கண்டா ஓடி வந்துடுவார். புத்து புத்து.
எப்படி எங்களோட டைம் புத்தர் அவன் பெரியா வந்து.
ஐயோ, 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 ஐயோ. நாதம் பிரான் புத்து. வா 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 வா. தென்னை மரம்.
ஓகே அன்பு நேயர்களே, இத்துடன் என் வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்தித்துக் கொள்வோம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. என்னுடைய வீடியோவுக்கு ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்போத்தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இனி வரும் காலங்களில் நல்ல நல்ல வீடியோக்களை நான் போடுகிறேன். நன்றி, வணக்கம். Norway யிலிருந்து Rangan.
Out of this paradise. I'm talking syncopated breathing in love every evening. Going 3, 6, 5, we're dancing every night, fading in and out of feeling permanently high. I'm talking you and I. Go.